வாழ்க வளமுடங்க. இப்போ வந்து நான் வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு இது பேருங்க, இல்லைன்னா காவலி கிழங்கு. இது வந்து எங்கள் வீட்டில் விளைஞ்சதுங்க. இதை பாருங்கள், எவ்வளோ பெருசுக்கு இருக்குது பாருங்கள். மேலே வந்து பர்பிள் கலரு வருங்க இப்படி கிள்ளுனா. இதை பாருங்கள், காவலி கிழங்குன்னு சொல்லுவாங்க, வெத்தலை கொடி வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம இங்கிலீஷில் வந்து Purple yam சொல்லுவாங்கங்க. இங்கிலீஷில் வந்து Purple yam சொல்லுவாங்க. இது வந்து கருணக்கிழங்கு வயிறா சேர்ந்தது. இது வந்து பொரியல் செய்யலாம், கட்லெட் செய்யலாம். எது போட்டுட்டு ஒரு இட்லி மூடி இல்லைன்னா மேலே பிளேட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த காவலி கிழங்குங்க செம்மையாக இருக்கும். ஒரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு இந்த பேர் வைப்பாங்க. காவலி கிழங்கு, இல்லைன்னா வெத்தலை வள்ளி கிழங்கு, இன்னொரு வந்து சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து காவலி கிழங்குல வந்து கொடியாக போகும், வெத்தலை மாதிரி போகும். அது மேலே வந்து ஒரு காய் தொங்கும். இந்த கிழங்கு வந்து குட்டி குட்டியாக தொங்கும். அந்த கிழங்கு பேர் சிறு கிழங்குன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இப்போ ஒரு மூடியை போட்டு வேக வச்சிடலாம். கொதிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம இப்படி கத்தி விட்டு பார்ப்போம். நல்லா வெந்திருக்குங்க. எதுக்கும் ஒரு நிமிஷம் வேகட்டுங்க. ஏன்னா இது வெந்துருச்சு, இருந்தாலும் ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து இந்த காவலி கிழங்கு வந்துங்க வெந்திருக்கு பாருங்களேன். காவலி கிழங்கு நல்லா இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குது. இங்கே பாருங்கள், கத்தியை வச்சதுமே நல்லா உள்ளே புதுக்குன்னு போகுது பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். எடுத்து இந்த பிளேட்டில் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் 2 ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை வச்சுருக்கோம். உங்களுக்கு எது இஷ்டமோ அதை தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த காவலி கிழங்கு வந்து இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். ஒரு நாட்டு சர்க்கரை கூட, ஒரு வெள்ளை சர்க்கரை கூட, உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு வேணுமோ. இந்த தோல் வந்துங்க அப்படியே ஒரு பர்பிள் கலர், கத்திரிக்காய் கலரில் இருக்கும் பாருங்களா. இந்த பாருங்களா, இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் கலரில் இருக்குது பாருங்கள். அந்த தோலை அப்படியே உரிச்சிட்டு நம்ம வள்ளிக்கிழங்கு எப்படி சாப்பிடுவோமோ அது மாரிங்க. இங்கே பாருங்களா, ஆனால் சாஃப்டாக இருக்குங்க. என்ன டேஸ்ட்டாக இருக்குது பாருங்களா. அப்புறம் அந்த சர்க்கரையோடு சாப்பிட்டு பாருங்களா, அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த காவலி கிழங்கு, வெட்டிலை வள்ளிக்கிழங்கு இது பேர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வணக்கம்.